இந்த வீடியோவில் வரலட்சுமி பூஜை என்று கலசம் வைக்கும் முறை, கலசம் வைக்கும் நேரம், வரலட்சுமியை பூஜை செய்யும் நேரத்தை இப்போது பார்க்கலாம்.
2024 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
வரலட்சுமி நோன்பு முதல் நாள் வியாழக்கிழமை கலசம் வைக்க விரும்புபவர்கள் மாலை 6 மணி முதல் 6:30 மணிக்குள் கலசம் வைத்து மகாலட்சுமியை வரவேற்கலாம். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்று கலசம் வைக்க விரும்புபவர்கள் வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை உள்ள நல்ல நேரத்தில் கலசம் வைத்து வரலட்சுமியை ஆவாகனம் செய்யலாம். கலசம் வைப்பதற்கு முன் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு சந்தன குங்குமம், அருகம்புல், வாசனை மலர் சூட வேண்டும். கலசம் வைக்கும் இடத்தில் அல்லது ஒரு மரப்பலகையில் மாக்கோலம் போட்டு நெல் பரப்பி நுனி வாழை இலை ஒன்று போட்டு வாழை இலையின் மேல் பச்சரிசியை கொட்டி பரப்ப வேண்டும். பச்சரிசியை படியில் நிரப்பிக்கொண்டு அதன் மூலம் கொட்டி பரப்ப வேண்டும். கலசம் வைக்க செம்பு, பித்தளை, வெள்ளியால் ஆன செம்பு ஒன்று எடுத்து செம்பிற்கு சந்தனம் குங்குமம் இடலாம். நூல் சுற்றத் தெரிந்தால் நூல் சுற்றி கொள்ளலாம். நூல் சுற்ற தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. கலசம் வைக்க தேங்காயை தரமானதாக தேர்வு செய்து தேங்காயை நாரெல்லாம் உரித்து சுத்தம் செய்து தேங்காய்க்கு மஞ்சள் தடவி சந்தனத்தை நீல வடிவில் வைத்து அதன் மேல் குங்குமத்தை வைக்க வேண்டும். இப்போது கலச சொம்பிற்குள் முதலில் பச்சரிசியை கொண்டு நிரப்பி அதனுள் பச்சை கற்பூரம், தங்க நகைகள், ஏலக்காய், கிராம்பு மற்றும் நாணயங்களை போட்டு மறுபடியும் கலச செம்பிற்கு முக்கால் பங்கு அளவு பச்சரிசியை கொண்டு நிரப்பலாம். இப்போது மாவிலைகளை கலசத்திற்குள் வைத்து ஒரு தேங்காய்க்கு மஞ்சள் தடவி சந்தனம் குங்குமம் இட்டு அதை கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். கலசத்திற்கு விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் நூலில் கட்டி அதை கலசத்திற்கு கட்டிவிட வேண்டும். கலசத்தில் ஆவாகனம் செய்த மகாலட்சுமிக்கு மஞ்சள் சரடு கட்ட வேண்டும். இப்போது கலசத்திற்கு பட்டு சாத்தலாம். இப்போது கலசத்திற்கு பூக்கள் மாலைகளால் அலங்கரிக்கலாம். தயாரான கலசத்தை பச்சரிசி பரப்பிய வாழை இலையில் எடுத்து வைத்து விடலாம். இப்போது மகாலட்சுமியை கலசத்தில் ஆவாகனம் செய்துவிட்டோம். கலசத்திற்கு பச்சரிசியை கொண்டு நிரப்பி கலசம் வைக்கலாம். அல்லது கலசத்தில் நீர் நிரப்பி அதனுள் மஞ்சள் தூள் சிறிதளவு, பன்னீர் சிறிதளவு, ராமேஸ்வரம் காசி தீர்த்தம் இருந்தால் சிறிதளவு அதில் ஊற்றலாம். மேலும் நாணயங்கள், தங்க நகைகள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், கருகமணி, எலுமிச்சை பழத்தை கலசத்திற்குள் போட்டு மாவிலை, மஞ்சள் தேங்காய் வைத்து கலசம் வைக்கலாம். பொதுவாக பூஜைகளுக்கு கலசம் வைக்க காரணம் நல்ல சக்திகளையும் கடவுள் சக்தியையும் ஈர்த்து வசப்படுத்தி கலசத்தில் அமர வைத்து பூஜைகள் செய்து கடவுளின் மனம் குளிரச் செய்து இறையருளை பெருக்க முடியும். இதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். மாலை வேளையில் வரலட்சுமிக்கு நெய்வேத்தியங்கள் தயார் செய்து பூஜைகள் செய்யலாம். பொதுவாக மகாலட்சுமியை மாலை 6 மணியளவில் வழிபடலாம் அல்லது சுக்கிர ஓரையில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை
காலை 6 மணி முதல் 7 மணி வரை,
மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இந்த நேரத்தில் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியை சுக்கிர ஓரையில் வழிபடுவதால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் உண்டாகும், மகிழ்ச்சி பெருகும், செல்வச் செழிப்பு அதிகரிக்கும், சுக்கிரனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கும். கலசத்திற்கு அட்சதையாலும் மலர்களாலும் அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி நெய்வேத்தியம் செய்ய வேண்டும்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.